ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து கல்கி 2898 AD உலகம் எங்கும் வந்து பார்த்தீங்கன்னா தண்டரிங் ரெஸ்பான்ஸு. ஸோ கமல் சாருடைய போஸ்ட் கிரெடிட் சீன்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து ரசிக்கப்படுது. ஸோ எப்படி பார்ட் 2 உடைய லீட் இருக்க போகுது, எந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸில் கமல்ஹாசன் அவர்களும் பிரபாஸ் அவர்களும் வந்து மோத போகிறாங்க? ஏன்னா படத்துடைய ஸ்கிரிப்டின் படி லாஸ்ட்டாக பிரபாஸே கமல் சாருடைய இருப்பிடத்தை தேடி வருகிறார் அப்படின்ற மாதிரி தான் முடிச்சிருக்காங்க. ஸோ வேறு லெவலில் இவரும் வந்து தேடி போகிறேன் அப்படின்ற மாதிரி பிரபாஸை வந்து டைலாக்ல முடிச்சிருக்காங்க. ஸோ எந்த மாதிரியான ஒரு ஃபேஸ் ஆஃப் வந்து ரெண்டு பேருக்குள்ள கண்டிப்பாக இருக்க போகுது அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு இந்த கல்கி 2898 ADயோடைய கிளைமேக்ஸ் வந்து முடிவு பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இதில் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 நாட்களில் 298 கோடி ரூபாய், 300 கோடி ரூபாய் கிட்ட கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்திருக்கு. எந்த ஒரு இந்தியன் சினிமாவும் இந்த படத்தோடைய கலெக்ஷன்ஸை வந்து இது வரைக்கும் பீட் பண்ணல. பாகுபலியை பீட் பண்ணிருச்சு கல்கி அப்படிங்கிற அப்டேட்டு தான். ஸோ வேற லெவல் ரெஸ்பான்ஸு. ஸோ அமிதாப் பச்சன், Kamal Haasan, துல்கர் சல்மான், அப்புறம் விஜய் தேவரகொண்டா, அந்த மாதிரி ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட் வந்து இருந்தாலும் இந்த படத்தை ஹோல்டு பண்ணி போன பிரபாஸ் மற்றும் அமிதாப் பச்சன் மற்றும் கமல்ஹாசன் அவர்கள் அந்த ஸ்க்ரீன் டைமில் அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்ணுறது, ப்ளஸ் இந்த சயின்ஸையும் மகாபாரதத்தையும் ஒன்றா கனெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போன விதம் ஆடியன்ஸுக்கு வந்து பிடிச்சி ஏதோ ஒரு யூனிக்கான பிரில்லியண்டான கான்செப்ட் வந்து நாக அஸ்வின் டேரக்டர் வந்து பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சும்மா சில்லறையை செதற விட்டாங்க மக்கள் அப்படிங்கிறது தான் வேற லெவல். ஸோ இதுக்கு வந்து பார்ட் 2வும் எடுப்பதற்கு பேசி கொண்டு இருக்கிறார்கள். 60% ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சாம். ஸோ அந்தளவுக்கு வேகமாக இந்த படப்பிடிப்பு வந்து நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ இன்னும் வந்து கமல் சாருக்கும் பிரபாஸுக்கும் இடையிலான அந்த ஒரு போர்ஷன்ஸ் மட்டும்தான் எடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பயங்கரமான ஒரு update, part 2 coming very soon அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, அந்த மாதிரி இந்தியன் சினிமாவை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாரு நாக அஸ்வின், ஸோ வேற லெவல் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. உடனே நாக அஸ்வின் ரிப்ளை பண்ணியிருக்காரு, சூப்பர், thank you sir, ரொம்ப ஸ்பீச்லெஸ்ஸாக இருக்குது நீங்கள்லாம் வந்து சொல்கிறது அப்படின்ற மாதிரி. ஸோ பயங்கரமான ஒரு அப்டேட் வந்து ரஜினிகாந்த் சைடு இப்போ எதுக்கு திடீர்னு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. எப்பவுமே நல்ல படமாக இருந்தால் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணுறது சாதாரண விஷயம் தான். ஸோ அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் இதில் கமல்ஹாசன் அவர்கள் இருப்பது அப்படிங்கிறது ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு சின்ன பொறாமையாக கூட இருக்கலாம், என்னடா இந்த அளவுக்கு ஹிட் ஆகி போச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் என்னமோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை பண்ணியிருக்காரா அப்படின்ற மாதிரியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ரஜினிகாந்த் அவர்களுடைய ரிப்ளை, அதுவும் தெலுங்கு மூவிக்கு என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட்டு, விஜய் அவர்கள் கமல் சார் அவர்களுடைய அந்த ஒரு பாயிண்ட்டை அரசியல் ஒரு சகாப்தத்தை கண்டிப்பாக வந்து உருவெடுக்கிறார் அப்படிங்கிறது க்ளீனாக வந்து புரிஞ்சிருச்சு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து எல்லா மாணவர்களுக்கும் வந்து கொஞ்சம் அவரோட முடிந்த சில உதவிகள் வந்து பண்ணிகிட்டு இருந்தார். நல்லா மேடை அமைத்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கப்ப அப்போ சொல்லிட்டாரு, எல்லாரும் வந்து தொண்டர்கள் அப்படிங்கிறது கிடையாது, எல்லாருமே தலைவர்களாக வந்து மாறணும் அப்படின்ற மாதிரி. இதே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயோ வந்து சொல்லிட்டார், நான் கட்சிக்காரர்களை தொண்டர்களாகலாம் வந்து பார்க்கல, ஒவ்வொருத்தரையும் வந்து தலைவர்களாக பார்க்கிறேன் அப்படின்றது கமல் சார் சொன்ன விஷயம். ஸோ அதை வந்து விஜய் அவர்கள் அப்படியே வந்து பேசியிருக்கார் அப்படிங்கிறது. கமல் சாருக்கு அந்த அரசியல் ஆரம்பிக்கும் பொழுது வேறு லெவலில் ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து இருந்தது அப்படிங்கிறது ஒரு மாற்று கருத்து இல்லை. பட் ஆஃப்டர் that மக்கள் வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணதுனால கமல் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி திமுக பக்கம் சாய்ந்து இப்போ மக்கள் நீதி மய்யம் எங்கே இருக்குது அப்படின்ற நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சியோடைய நிலைமை வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கட்சி ரிவை ஆகுமா இல்லை எப்படி அப்படிங்கிறத பற்றி அந்த ஐடியாவும் இல்லை. பட் இன்னமும் வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸில் அவங்க இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் டிஎம்கேக்கு ஃபேவராக தான் வந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனால மக்களுக்கு ஓகே இவங்களும் அப்போ அதே தான் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட் வந்து வந்துடும் அப்படிங்கிறது தான். ஸோ தனியாக போராடினாலும் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்வதில்லை, கூட்டணி போட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு அவங்களே தான் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனக்கு என்னமோ மக்கள் தான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. கமல் சாருக்கு ஓகே, மக்களை இல்லை சரி நம்ம அரசியலில் பண்ண முடியல, நேர்மையாக இருந்தால் வந்து அடிச்சு விட்டுறாங்க, சரி நம்மளும் வந்து எப்பயும் போல் படம் பண்ணி போயிடுவோம் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து முடிவு பண்ணிட்டார் போல் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கல்கி படத்துடைய போஸ்ட் கிரெடிட் சீனை பார்த்துட்டு நிறைய ரியாக்ஷன்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோஸ்லாம் வந்து பயங்கர ட்ரெண்டிங் ஆகுது. அதுவும் போஸ்ட் கிரெடிட் சீனில் கமல் சாரோடைய அந்த ஒரு லீடு வந்து கிளைமேக்ஸை அடுத்த பார்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற விதம் ரொம்ப புதுமையாக இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ போஸ்ட் கிரெடிட் சீன் வேறு லெவலில் இருக்குது அப்படின்ற மாதிரி. அடுத்து தனியாக ஸ்டாண்டர்லோன் ஃபிலிமே வந்து நாகர்ஜுன் வந்து பிளான் பண்ணுறாராம் கமல் சாருக்கு. இந்த மாதிரி வந்து சுப்ரீம் யாஸ்கினுக்கே தனியாக ஒரு டிராஃப்ட் மாதிரி வந்து பண்ணுறாராம். ஸோ அதை வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ரொம்ப பிரமிப்பாக இருக்க அவர் சொல்லும் பொழுதே. ஸோ ஸ்டாண்டலோன் ஃபிலிம் கண்டிப்பாக எப்படி இருக்கும், கண்டிப்பாக மிரட்டியிருப்பார் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்தியன் 2க்கு வருவாங்க. 20 million views across all languages. தமிழில் 10 மில்லியன் வியூ தாண்டிருச்சு, மிச்சம் எல்லா லாங்குவேஜ் சேர்த்து இன்னொரு 10 மில்லியனு. ஸோ பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து போயிட்டுருக்கு. கேரளாவில் ப்ரொமோஷன்ஸ்லாம் வந்து அள்ளி தெளிக்கிறாங்கங்க இந்தியன் 2க்கு. இங்கெல்லாம் கூட அவ்வளோ இல்லை, பட் கேரளாவில் அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து பேனர் அடித்து பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பார்ப்பதற்கு என்னப்பா இது கேரளாவில் இந்த போர்டு போடுதுன்னா தமிழ்நாட்டில் இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் ப்ரொமோஷன்ஸ்லாம் வந்து கீனாக வந்து பிளான் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி கூட சிங்கப்பூரில் ப்ரொமோஷன்ஸ் வந்து போயிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ கமல் சார், சித்தார்த் மற்றும் எஸ்ஜே சூர்யா இன்றைக்கி சிங்கப்பூரில் பண்ணியிருந்தாங்க. அடுத்து நேற்று அன்வர் இப்ராஹிம் மலேசியனுடைய பிரைம் மினிஸ்டரை ஒரு 30 நிமிஷம் வந்து கமல் சார் வந்து பார்த்துட்டு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை பற்றி எப்படி வந்து பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. ப்ளஸ் ஸ்ட்ரிக்ட்னஸ், கரப்ஷனுக்கு அகைன்ஸ்டாக என்னென்ன பண்ணலாம் அந்த மாதிரி முடிவுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. ஸோ அதை வந்து அவரே வந்து பாராட்டியிருந்தார். ஸோ அதெல்லாம் வந்து பயங்கரமாக இருந்தது. அடுத்து விக்ரம் படத்தில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன் சீன் இருக்கும்ல, அது லோகேஷ் அவர்கள் விஸ்வரூபம் படத்துலேருந்து தான் வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் சீன் வந்து யோசித்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னாராம். பட் நானே, அதாவது கமல் சாரே, விக்ரம், விஸ்வரூபம் இந்த இரண்டு படங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதத்துடைய பாதிப்பு வந்து இருக்குது அந்த படத்தில். அதையே நான் வந்து கொஞ்சம் இது பண்ணி தான் பண்ணோம் அப்படின்ற மாதிரி அவரே வந்து பேசியிருந்தார். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணார். ஏன் வந்து ரோபோட் வந்து நான் பண்ண முடியல, அப்போ வந்து எனக்கு கால் ஷீட்டு ப்ளஸ் வந்து நிறைய விஷயங்கள் வந்து தடைப்பட்டுச்சு. ஸோ அந்த படம் வந்து க்ரியேஷன்லேயே போயிடும்னு நினச்சேன். பட் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பண்ணார், அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ எப்படினாலும் சரி அந்த ஸ்கிரிப்ட் யாருக்கு பண்ணுமோ அது வந்து கண்டிப்பாக அமையும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தார். அதெல்லாம் வந்து செமையாக இருந்தது. இன்னொன்று தெரியுமா, ராம்போ 3 படத்தில் 1988 கமல் சார் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருந்திருக்காருங்க ஒரு ஹாலிவுட் படத்துக்கு. இதுவே எனக்கு புதுசான ஒரு தகவல், உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான். அடுத்து லோகேஷ் அவர்களுடைய ஸ்டோரி எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது விக்ரம் படத்தப்ப என் லைன் நான் வந்து சொன்னேன். லோகேஷ் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தார். ஸோ அதனால் அதை வச்சு அவர் வந்து பண்ணது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. படம் நல்லா வந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தார். லோகேஷை விட்டு கொடுக்காம அது செமையாக இருந்தது. அடுத்து குணா படம் எதனால் தடையாச்சு, ஏன் இன்னும் வரல, ஜூன் 21 ரிலீஸுன்னாங்களே என்ன ஆச்சுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. க்யூப்பில் ஒரு சில இஷ்யூஸ், அதாவது ஒரு ஃபிலிம் ஃபேக்ட்ரிலேருந்து அது வரும் சரியா, அந்த படத்துக்கு வந்து தேட்ரிக்கல் அப்படின்ற மாதிரி கொடுக்கணுமா, அது வந்து கொடுக்காம பண்ணிட்டாங்க போல். அதனால் கியூப் வந்து காப்பி போடாமல் வச்சுட்டானுங்க சரியா. இவங்க வந்து கேட்குறப்ப நாங்கள் கொடுத்துட்டோம், அதெல்லாம் தேட்டரிக்கல் தான் சொல்லியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க சரியா. லக்ஷ்மி ஃபிலிம் ஃபேக்ட்ரி ஏதோ ஒரு இதுலேருந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்போ கியூப்னா என்னென்னா அந்த படத்தை சேட்டலைட்டுக்கு ஏற்றி உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், அவ்வளோதான். அதில் வந்து இல்லைங்க நாங்கள் வந்து பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களா. அதுக்கடுத்து நாங்கள் உடனே சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்னோடனே சரி நீங்கள் நடவடிக்கை எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களாம் கியூப்லேருந்து. எங்களுக்கு வந்து தேட்ரிக்கல் அப்படிங்கிற மாதிரி வரணும், அது வந்து வரல. இன்னொன்று நாங்கள் பண்ண முடியாது நீங்கள் கேட்குற டைமுக்கு அப்படின்ற மாதிரி வாண்டடாகவே சில டிலேஸ் வந்து பண்ணுறாங்க. அது எதனால் அப்படிங்கிறது தெரியலையா. ஸோ அதனால் வந்து வழக்கு தொடுக்க போகிறாங்களாம் குணாவுடைய ப்ரொடக்ஷன் டீம் வந்து கியூபோடைய இதுக்கு வந்து வழக்கு தொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு வந்து போகும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து சோஷியல் மீடியாவில் இந்தியன்2 இந்தியன் 3 ஸ்டோரிலாம் வந்து நிறையா போயிட்டு இருக்கு. பட் யாருமே அந்த ஸ்டோரிஸ் வந்து கண்டுபிடிக்கல அந்த மாதிரி கமல் சார் வந்து சொல்லியிருக்காரு. அப்புறம் தக் லைஃப் பற்றி பேசியிருக்காரு. ஸோ நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணுறோம் ரொம்ப நாளுக்கு அப்புறம். ஹாப்பினஸ் வந்து ரொம்ப கான்ஸ்டண்ட்டாக செட்டில் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வியூவர்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் நல்ல இது இருக்கும் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் மருதநாயகம் படத்தை பற்றி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி மருதநாயகம் அப்படிங்கிறது ரியல் லைஃப் கேரக்டரு. நீங்கள் இப்போ சேனாபதி மாதிரி வயசு இவ்வளோ அவ்வளோ அது பண்ண முடியாது அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் சொல்லாதீங்க. நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மருதநாயகத்துடைய வயசு என்ன அப்படின்ற மாதிரிலாம் கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி ஒரே படம் போட்டார். ஆண்டவா நீங்கள் தயவு செஞ்சு ரிவைவ் பண்ணுங்க போதும் அந்த ப்ராஜெக்டை, மற்றபடி நாங்கள் எதுவும் கேட்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து இந்தியன் 2ல் எஸ்ஜே சூர்யா கொஞ்சம் போர்ஷன்ஸ் தான் வருவாராம். ஆனால் வர போர்ஷன்ஸ் நல்லாயிருக்கும், நான் நல்லா பண்ணியிருக்கேன். முதல் 1000 கோடி படம் இதுவாக இருக்கும், கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க, ஏன்னா அவ்வளோ உழைப்பு போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் 3ல ஒரு ஷார்ட்டில் கமல் சார் வந்து வெளில போ அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லுவார் போல். அது வந்து நடிச்சிருக்காரு. ஒரு சும்மா ஒரு லைட்டான ஒரு அசைவு தான். அதாவது உயிரை கொடுத்து நடித்து ஒரு விஷயம், இன்னொன்று வந்து ஒன்றுமே இல்லாத சீனு, அதை இவ்வளோ சூப்பராக பண்ண முடியுமா அப்படின்ற விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் கமல் சார் வந்து அனிருத்தை வந்து வந்து அவர் சொல்லவே இல்லையா, ரகுமானம் தான் போடலாம் நான் அந்த இந்தியன் 2க்கு. அப்புறம் வந்து ஏன்னா இளையராஜா கூட நான் 40 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன், நம்ம ரகுமான் கூட 30 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்கள பற்றி தெரியும். பட் அனிருத் வந்து சின்ன பையன் அப்படின்றதுனால எனக்கு தெரியாது. பட் சங்கர் சார் சொன்னாலும் நான் வந்து ஓகேன்னு சொல்லிட்டேன். பட் அவர் நான் கற்றுக்கிறதுக்கு இன்னும் 30 வருஷம் ஆகும் அப்படின்றார். அப்படின்னா சங்கருடைய முழுக்க முழுக்க முடிவு தான் இந்தியன் 2க்கான மியூசிக். ஸோ கமல் சார் வந்து ரகுமானை தான் கேட்டிருக்கார் அப்படிங்கிறது க்ளீனாகவே இதுலேருந்து கண்டிப்பாக வந்து புரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.